கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் முத்துக்குமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
madurai adheenam ஒரு மாதத்துக்கு முன்பாக அந்த மத கலவரத்தை தூண்டுகின்ற வகையில பேசின பேச்சுக்கு வந்து இன்றைய தினம் வந்து அவர் மீது வந்து ஒரு 4 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதலாக பார்த்தோம்னா madurai யில வந்து மத நல்லிணக்க கூட்டமைப்பு சார்பாக கூட ஒரு ஆர்ப்பாட்டம் கூட ஆதீன மடத்தை முற்றுகையிட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சிருந்தாங்க. இந்த சூழல்ல இந்த மாதிரியான வழக்கு பதிவு நம்ம மிக்ஸா பார்க்கலாம்.
வரவேற்க வேண்டிய விஷயம், சென்னையை சேர்ந்த ஐயனார் என்பவர் வந்து கொடுத்த புகாரின் கீழே வந்து சென்னையில் இருக்கக்கூடிய சைபர் கிரைம் வந்து வழக்கு போட்டிருக்காங்க. இது வரவேற்க வேண்டிய விஷயம். இது அப்போதே இதை செய்திருக்கணும். ஏன்னா கையும் களவுமாக பிடிபட்ட ஒரு திருடனை போல் பிடிபட்டார். அப்படி பிடிபட்ட நபர் தான் madurai adheenam. என்னன்னா மிக மோசமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மத நல்லிணக்கத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய நபர் தான் madurai adheenam. madurai ஆதீனத்தினுடைய பின்னணி என்னன்னு கேட்டீங்கன்னா முழுக்க முழுக்க madurai adheenam வந்து RSS உடைய பின்புலத்தில் தான் வந்தார். அவருடைய ஐடியாலஜி என்பது RSS உடைய ஐடியாலஜி தான். RSS தான் அவரை madurai ஆதீனமாக்குச்சு. ஏற்கனவே இருந்து முதல்ல முன்னாடி இருந்த ஆதீனம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக பேசக்கூடியவர், கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவாக பேசக்கூடியவர், இன்னும் சொல்ல போனால் மத நல்லிணக்கத்தை பேணக்கூடியவராக முன்னாடி இருந்த ஆதீனம் இருந்தார். சகோதரர்களாக பாவிக்கக்கூடியவராக தான் இருந்தார். எனக்கு தெரிந்து நம்முடைய தமிழ் புலிகள் கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தென்மண்டல பொறுப்பாளர்கள் தோழர் சிதம்பரம், madurai Tamilarasu அப்படின்னு ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை சந்திக்க போயிருக்காங்க. இவர் madurai ஆதீனத்தை சந்திக்க போயிருக்காங்க. அப்படி madurai ஆதீனத்தை சந்திக்க போகும்போது நம்முடைய தம்பி சிதம்பரம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாடி வச்சிருப்பார். உங்க பேர் என்னன்னு கேட்டிருக்காரு. சிதம்பரம்னு சொல்லியிருக்காரு. அவர் வந்து சிதம்பரம்னு சொல்லிட்டு சிதம்பரம் பேர் வச்சுட்டு ஏன் தாடி வச்சிருக்க, ஏன் அப்படி அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்களை தவறான ஒரு வார்த்தையை பயன்படுத்தியே பேசியிருக்காரு. ஏன் நீ வந்து இப்படி தாடி வச்சுக்கிட்டு இருக்க, அவங்கள மாதிரி திருற, நம்மள மாதிரி இரு அப்படின்னு பேசியிருக்காரு. அப்ப இவருடைய ஐடியாலஜி ஒரு RSS ideology அப்படிங்கிறது தான் இவருடைய தொடர்ந்து கடந்த கால செயல்பாடுகளே அதுதான். அப்படி இருக்கக்கூடிய நபர் தான் அந்த ஆதீனம். அந்த இடத்துக்கு நித்யானந்தம் வர வேண்டியது. நித்யானந்தத்தை எப்படியாவது ஒழிக்கணும்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய RSS ஆதரவாளர்கள், இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சாதி அமைப்புகள்லாம் சேர்ந்து இந்து முன்னணி, அர்ஜுன் சம்பத் போன்ற அந்த கட்ட பஞ்சாயத்து நபர்கள்லாம் இணைந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆதீனத்தை வர வைப்பதற்கு கடுமையாக போராட்டம் நடத்தினாங்க. madurai யிலேயே ஆதீனம் மன்ற ஆதீனத்துக்கு முன்னாடியே போராட்டம் நடத்தினாங்க. கடுமையாக போராட்டம் நடத்தி அவர் வந்தாங்க. அந்த ஒரு மாதத்துக்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைவ மடாதிபதியுடைய அந்த நிகழ்ச்சிக்கு போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய கார் மிக வேகமாக போகுது. இன்னொரு கார் வந்து அது கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் வருது. ஒரு சந்திப்பு இடத்துல வந்து எச்சரிக்கையாக வருது. ஆனால் இவருடைய கார் வேகமாக போயிட்டு அந்த சந்திப்புல வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கார் வருது. அந்த காரில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பொய்யான தகவலை பரப்புனார். எப்படி பரப்புனாருன்னா, தாடி குல்லா அந்த இஸ்லாமியருடைய அந்த அந்த உடல் மொழியே வந்து பார்த்தீங்கன்னா மிக கேவலமாக கையாண்டார்.
ஆமாமா,
மிக மோசமாக வந்து கையாண்டார். உடல் மொழியே வந்து பார்த்தீங்கன்னா குல்லா அப்படின்னு அவர்களை இழிவா பயன்படுத்தி பேசுற மாதிரி அவர் பேசினார்.
குல்லா
அப்படி பேசியது மட்டும் இல்லாமல் ஒரு பொய்யான தகவலையும் பரப்பினார். கொலை செய்ய முயற்சி, பாகிஸ்தான் சதி அப்படின்னு சொல்லி அவர் விருப்பத்துக்கு எப்படியாவது தமிழ்நாட்டில் வந்து ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்தணும், அதன் மூலம் பாஜக வளரணுன்ற ஆளுநர் ரவியோட செயல் திட்டம், RSS செயல் திட்டம், ஆதீனத்தினுடைய செயல் திட்டம், இந்த செயல் திட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சாதி அமைப்புகள், நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட பலரும் கூடி பேசி தனித்தனியாக அவங்கவுங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அஜெண்டா மூலமாக வழங்கப்பட்ட பணத்தின் மூலமாக பல வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல ஒரு வேலையை ஆதீனம் செஞ்ச வேலை தான் இந்த வேலை.
இல்ல அந்த டயத்துல பார்த்தோம்னா திருப்பரங்குன்ற விவகாரம் வந்து மிக தீவிரமா போனார்.
மிக தீவிரமாக போய்கிட்டு இருந்த நேரம் அதை தூண்டி விடுறதுக்கு பின்னணியில் இவர் தான் இருக்கிறாரு. இங்க இருக்கக்கூடிய இந்துத்துவ அமைப்புகளை தூண்டி விடக்கூடிய பின்னணியில் இருக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா madurai adheenam தான். இங்க பணம் சப்ளை பண்றதெல்லாம் madurai adheenam தான். அப்ப இப்படி ஒரு பொய்யான தகவலை, கலவரத்தை தூண்டும் விதமாக பொய்யான தகவலை பரப்புனதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா 505(1) அது வந்து பொய்யான தகவலை பரப்புறது. ஒரு குறிப்பிட்ட மதத்தினருக்கு ஒரு குறிப்பிட்ட இனத்தினருக்கு எதிராக ஒரு பொய்யான தகவலை பரப்புறதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா 505/A section வந்து போட்டிருக்காங்க. 153A கலவரத்தை தூண்டும் விதமான ஒரு வழக்கு, பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிற வழக்கு 153A, 153B இப்படி பல செக்ஷன்ல 4 செக்ஷன்ல 4 பிரிவுல வந்து ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. இந்த வழக்கு பதிவு செய்ததை ரொம்ப தாமதமான முடிவு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல அந்த ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறோம். ஏன்னா தமிழ்நாடு முதல்வர் வந்து தமிழ்நாட்டை செதுக்கக்கூடிய ஒரு சிற்பியா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு வகையில வந்து பாத்தீங்கன்னா மிக சிறந்த ஒரு மாநிலமா மாற்றுவதற்கு கடுமையான முயற்சியில் ஈடுபட்டு இருக்காரு. அப்படி கடுமையான முயற்சியில் அப்படி ஈடுபட்டு இருக்கும்போது தமிழ்நாடு அரசுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தணுன்ற நோக்கத்தோடு, தமிழ்நாட்டில் ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்தணுன்ற நோக்கத்தோடு, தமிழ்நாட்டை அமைதி பூங்கா வரக்கூடிய தமிழ்நாட்டை கலவர பூமியாக மாற்றுவதற்கான நோக்கத்தோடு, உள்நோக்கத்தோடு, அவருக்கு ஒரு இன்டென்ட் இருக்கு. யாருக்கு? madurai ஆதீனத்துக்கு ஒரு இன்டென்ட் இருக்கு, உள்நோக்கம் இருக்கு. அந்த உள்நோக்கத்தோடு தான் இந்த பரப்புனார். அப்ப நீங்க எப்போ அவரை கைது செஞ்சிருக்கணும்னா அன்னைக்கே கைது செஞ்சிருக்கணும். பாரபட்சம் பார்க்கக்கூடாது. அவர் ஒரு மடாதிபதி, ஒரு சாமியார் அப்படிங்கலாம் பார்க்கக்கூடாது. சாமியார்கள் எவ்வளவு கேவலமானவர்கள் இருக்கு. இப்ப சிறுலூத்தூர் மாரியம்மன் கோவிலுடைய அந்த வீடியோ பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. மிக மோசமா கேவலமா. இதுதான் சாமியாருடைய மனநிலை. நீங்க வந்து 98% சாமியார்கள் எப்படி இருப்பாங்கன்னா ஒரு ஆபாசத்தோட தான் அவர்கள் இருப்பாங்க. அது வந்து அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த தனிமையில கோயிலுக்குள்ள இருக்கிறதுனால அவருடைய மனநிலையே அப்படித்தான் இருக்கும். இதுதான் இது வெளிப்படை. தேவநாதனை உதாரணத்துக்கு தேவநாதனை சொல்லலாம், இப்ப இந்த சிறுலூத்தூர் சாமியார்களை சொல்லலாம். பல்வேறு மடங்கள்ல நடக்கக்கூடிய அந்த மோசமான செயல்கள்லாம் நம்ம நிறைய விவரிச்சதெல்லாம் நித்யானந்தா பத்தின செய்திகள்லாம் இங்க நிறைய வந்திருக்கு. ஆக இந்த சாமியார் என்கிற போர்வையிலெல்லாம் madurai ஆதீனத்தை நீங்க வந்து அடக்கக்கூடாது. அவர் ஒரு RSS அடியாள், கையாள். RSS தான் அவர், RSS ideology உள்ளவர். எனவே வந்து பாத்தீங்கன்னா அப்போதே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வந்து மிக தீவிரமாக இவர் மீது வழக்கு பதிவு செஞ்சு சிறைப்படுத்திருக்கணும். madurai கொசுக்கடியில் அவரை போடணும். சும்மா இவருக்கு ஒரு ஒரு இது தண்டாயத்தை கொடுத்துட்டு ஒரு இந்த நான் வந்து பக்திமான நான் தினசரி பூஜை பண்ணுவேன், நான் வாழையிலால தான் பேழுவேன்னு சங்கராச்சாரிய சொன்னதுக்கெல்லாம் நம்ம உடன்படிய முடியாது. ஏற்கனவே கடந்த காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சங்கராச்சாரிய கைது செய்யப்படும் போது வாழையில தான் பேழுவேன்னு சொல்லி சிறைத்துறையில சொல்லியிருக்கிறார். அப்படி ஒரு ஏற்பாடும் செய்யப்பட்டதா கூட தகவல் இருக்கு. அப்ப இந்த மாதிரிலாம் சாமியார்களுக்கு இப்படிப்பட்ட மரியாதைகள் நம்ம வழங்கக்கூடாது. கடுமையான முறையில் தண்டிக்கப்பட்டாதான் இது மாதிரியான கலவரத்தை தூண்டும் விதமாக பொய்யான தகவலை பொது அமைதியை கெடுக்கும் விதமாக வேலைகளை செய்ய மாட்டாங்க. நம்ம ஆதீனத்தை இவ்வளவு நாள் விட்டு வச்சது தவறு. இப்போதும் வழக்கு பதிவு செய்தவர் விட்டுவிடக்கூடாது, சிறைப்படுத்தணும். madurai சிறையிலேயே அவர் அடைக்கப்படணும். அப்பதான் அடுத்த கட்ட அந்த சாமியார்கள் தமிழ்நாட்டை சீர்குலைக்கோடு நினைக்கக்கூடிய பல சீமான்கள், பல இங்க இருக்கக்கூடிய பல ஜாதிய அமைப்புகள், இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ்நாடு அரசுக்கு ஒரு தமிழ்நாடு அரசுக்கு மீது ஒரு பயம் ஏற்படும். இல்லைன்னு சொன்னா தமிழ்நாடு அரசுக்கு எதிராக தமிழ்நாடு எவ்வளவுதான் தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையில கொண்டு போறதுக்கு தமிழ்நாடு அரசு முயற்சி செஞ்சாலும், நம்முடைய முதல்வர் அவர்கள் முயற்சி பண்ணாலும் இதுக்கு எதிரான வேலைகளை இவர்கள் செய்துகிட்டு இருப்பாங்க. ஒரு ஒரு மனநிலையை உருவாக்க பாக்குறாங்க. ரொம்ப காலமா வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு எதிரான ஒரு மனநிலையை வந்து பார்ப்பன பத்திரிகைகள் உருவாச்சு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே கடந்த சமீபத்தில் இப்ப சொன்ன நபர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா திமுகவுக்கு எதிராக, முதல்வருக்கு எதிராக ஒரு மனநிலையை இங்கே தமிழ்நாட்டில் உருவாக்க பாக்குறாங்க. அப்படி ஒரு மனநிலை உருவாக்கப்பட்டால் அது உண்மை பொய்தாது, அதை உண்மை என்பது போல் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாங்கன்னா திமுக அரசுக்கு மிகப்பெரிய பின்னடைவு, முதல்வர்களுக்கு பின்னடைவு. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா வெறும் கவர்ச்சிவாதத்தின் மூலமா எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தார். அதுக்கு பார்ப்பன ஊடகங்களுடைய பின்னணி இருக்கு, பார்ப்பன சோ போன்ற பார்ப்பன ஊடகங்களுடைய பின்னணி இருக்கு. அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஜெயலலிதா வந்து தொடர்ச்சியா முதல்வராக இருக்கிறதுக்கு ஊடக கவர்ச்சிவாதம் தான், ஒண்ணுமே கிடையாது. அவங்கள்ட்ட எந்த விதமான சித்தாந்தமும் கிடையாது. எம்ஜிஆரிடமும் சித்தாந்தம் கிடையாது, ஜெயலலிதாவிடம் சித்தாந்தம் கிடையாது. அதனாலதான் இன்னைக்கு எடப்பாடிட்ட சித்தாந்தம் கிடையாது. எடப்பாடிட்ட சித்தாந்தம் இல்லாதனாலதான் முருகர் மாநாட்டில் போய் ஆர் பி உதயகுமார் உட்கார்றாரு, செல்லூர் ராஜு உட்கார்றாரு, ராஜேந்திர பாலாஜி உட்கார்றாரு, கடம்பூர் ராஜு உட்கார்றாரு, இப்படி எல்லாருமே வந்து உட்கார்றாங்க. உட்கார்ந்தது மட்டும் இல்லாம அவர்களுடைய தலைவர்களான அண்ணாவை பற்றி, பெரியாரை பற்றி இழிவாக ஒரு வீடியோ பதிவு செய்யப்படுது. எந்த ஒரு கண்டன அறிக்கையும் அவர்களால் கொடுக்க முடியல. ஏன்னா எந்த வித ஐடியாலஜி இல்லாதவர்கள், வெறும் கவர்ச்சிவாதத்தால் அரசியலுக்கு வந்தவங்க. எம்ஜிஆர் என்கிற ஒரு கோமாளிக்கு பின்னாடி எந்த விதமான கொள்கையும் இல்லாமல் அரசியலுக்கு வந்த நபர்கள் தான் இந்த நபர்கள் தான். வெறும் எம்ஜிஆருடைய ரசிகர்களாக இருந்து வந்தவங்க. பணம் சம்பாரிச்சிட்டாங்க, அமைச்சர் ஆகிட்டாங்க. அந்த ஒரு மரியாதையோட, அந்த ஒரு பெரிய ஒரு மரியாதை இருக்கு, அந்த கௌரவத்தோட இருக்கிறாங்களே தவிர எந்த ஒரு ஐடியாலஜி கிடையாது. அண்ணாவை பத்தின சித்தாந்தம் எதுவும் தெரியாது, பெரியாரை பத்தின சித்தாந்தம் எதுவும் தெரியாது.
அதற்கு தான் இன்னைக்கு முதலமைச்சர் பதிலடி கூட கொடுத்துருக்காங்க.
முதல்வர் மிக தெளிவாக பதிவு செஞ்சிருக்காரு. நம்ம என்ன சொல்லணும், அதான் சொன்னோம்ல, இங்க தமிழ்நாட்டை இப்ப வந்து தமிழ்நாட்டை சீர்குலைப்பது மட்டும் இல்லைங்க, இந்தியாவை சீர்குலைப்பது தான் பாஜகவுடைய வேலை. அவங்களுடைய நோக்கம் என்ன? இந்து, இந்தி, இந்தியா, இதுதான் அவங்களுடைய அஜெண்டா. அப்ப இது மூணுக்குள்ள, இது மூணையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரே நாடு, ஒரே ரேஷன், ஒரே மாதிரியான தேர்தல், இதெல்லாம் நடைமுறைப்படுத்துன்றது அவங்களுடைய அஜெண்டா, அவங்களுடைய ஐடியாலஜி. அப்ப பாஜகவுடைய ஐடியாலஜி என்பது மாநில கட்சிகளை வீழ்த்துவது, மாநில கட்சிகளை இல்லாம செய்வது. அப்ப அப்படி ஒரு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய பாஜகவோடு தன்னை கரைத்து கொண்டிருக்கிறது இன்னைக்கு RSS கரைத்து கொண்டிருக்கிறது. ராஜேந்திர பாலாஜி தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எஸ்பி வேலுமணி RSS உடைய நிகழ்ச்சியில பங்கு பெறாரு. நான் ஏன் எம்ஜிஆர் கோமாளி கவர்ச்சிவாதம்னு சொல்றேன், ஏன் ஜெயலலிதாவை ஒரு கவர்ச்சிவாதம்னு சொல்றோம்னா, கவர்ச்சிவாதிகள்னு சொல்றோம்னா, வெறும் கவர்ச்சியால் வந்தா தமிழ்நாட்டுக்கு தான் நிலைமை.
அதிமுக தொண்டர்கள் இதை ரொம்ப கவனத்தோட பார்க்கணும். எம்ஜிஆரை விட ஜெயலலிதாவை விட மிக மோசமான அடிமையாக இன்னைக்கு வந்து எடப்பாடி மாறி இருக்கிறார். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முருகன் மாநாட்டில் கலந்துக்கிறாங்க. ஆதீனம் போன்ற நபர்கள் செய்யக்கூடிய சில எச்சில் வேலைகளுக்கெல்லாம் இவர்கள் பயன்படுத்தப்படுகிறார்கள்.
இதுல இந்த வழக்குல மிக முக்கியமா சொல்றது வந்து சிசிடிவி கிடைக்கலன்னா தமிழ்நாடு என்ன நிலை ஆயிருக்கு கருத்து வைக்கிறாங்க.
நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா என்ன நிலைமை ஆயிருக்குன்னா, இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை இந்துக்கள் மத்தியில இஸ்லாமியர்கள் என்றால் ஒரு பயங்கரவாதிகள், நம்முடைய இந்து மத சாமியார்களை கொலை செய்யும் நோக்கத்தோடு இருக்கிறாங்க. இது ஒரு பெரிய ஒருவேளை பாகிஸ்தானுடைய சதியா இருக்கலாமோ, அல்லது இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மத குருமார்களுடைய சதியா இருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரியான மனநிலை ஏற்பட்டிருக்கும். அதான் சொன்னேன்ல, முதல்ல இவருடைய நோக்கம் என்னன்னா, பொய்யான வதந்தியை பரப்பி மக்களுடைய மனநிலையில் ஒரு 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 கருத்தை உருவாக்குவது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாதிகர் என்றால் இழிவானவன் ஒரு கருத்தை உருவாக்கிட்டாங்க. ஒரு மனிதனுக்குள்ள மனிதன் ஏற்றத்தாழ்வு எப்படி இருக்க முடியும்? ஆனா ஒரு கருத்து தான், பார்ப்பனியம் உருவாக்கிய வச்ச கருத்து தான் இந்த ஜாதிகாரன் என்றால் இழிவானவன் என்ற ஒரு பார்வை இருக்கு. அது மாதிரி ஒரு பொய்யான தகவலை பரப்புவதன் மூலம் இங்க பாத்தீங்கன்னா ஒரு இஸ்லாமியருக்கு எதிரான ஒரு மனநிலை உருவாக்குவதற்கு பலகாலமா முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அது தமிழ்நாட்டுல தான் அப்படி ஒரு நிலை இல்லை. தமிழ்நாட்டில தான் அதுக்கு மாற்றா சிந்திக்கிறோம். ஏன்னா இங்க பெரியார் சில விஷயங்களை செஞ்சிருக்காரு. பெரியாருக்கு முன்பும் சரி பெரியாருக்கு பின்பும் சரி திராவிட இயக்க தலைவர்கள் பலரும் இங்க தமிழ்நாட்டு மண்ணை வந்து சீர்படுத்தியிருக்காங்க. அதனாலதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களை சகோதரர்களா பாக்குறோம். தொப்புள் கொடி உறவுகள்னு சொல்றோம். இஸ்லாமியர்கள் தொப்புள் கொடி உறவுகள்னு சொல்றது அதுக்காக தான். ஆனா ஆதீனம் போன்றவர்கள் இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை இந்துக்களிடம் தவறான ஒரு பிரச்சாரத்தை பரப்புகிறாங்க. இதை பாத்தீங்கன்னா அதான் சொல்றோம்ல, இவ்வளவு ரொம்ப லேட்டு, இது ரொம்ப தாமதம், ரொம்ப தாமதம். இவ்வளவு தாமதமெல்லாம் நீங்க வழக்கு பதிவு செய்யக்கூடாது. இவ்வளவு தாமதம்லாம் கைது செய்யாம இருக்கக்கூடாது. madurai ஆதீனத்தை ரொம்ப விரைவில் கைது செய்யணும். அவரை உண்மையில madurai சிறையில சிறைப்படுத்தணும். அதுதான் அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு எச்சரிக்கையா இருக்கும். இது போன்ற அந்த கும்பல்களுக்கு, அந்த லும்பன் கும்பல் இருக்காங்களா, இந்த RSS சிந்தனையோடு செயல்படக்கூடிய கும்பல்கள் இருக்காங்கல்ல, தமிழ்நாடு அரசுக்கு முதல்வருக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்தப்பட்ட நோக்கத்தோடு செயல்படக்கூடியவர்களுக்கு ஒரு பயம் வரும். இதை கவனமா செய்யணும். விரைவில் கைது செய்யப்படணும். எனக்கு கேட்டா இன்று இரவே ஆதீனம் கைது செய்யப்பட்டால் நல்லா இருக்கும். தமிழ்நாடு முதல்வரை பாராட்டுற அளவுக்கு ஒரு செயல்பாடுகள் இருக்கும். மக்களுடைய நிலையை வந்து பாத்தீங்கன்னா பாராட்டு விதமா இருக்கும். ஏன்னா மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க ஆதீனம் எவ்வளவு பெரிய பொய்யர் என்பதை மக்கள் சிசிடிவி ஃபுட்டேஜ் மூலமா தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ஆமாமா,
எனவே madurai adheenam கைது செய்யப்பட்டால் மக்கள் எந்த அளவுக்கும் கொந்தளிக்க மாட்டாங்க, இந்துக்கள் கொந்தளிக்க மாட்டாங்க, எந்த விதமான சலசலப்பும் இங்கே ஏற்படாது. எனவே madurai adheenam விரைவில் கைது செய்யப்படுவோம்.
நன்றி சார்.
நன்றி.